இங்கே பாருங்கள், கையை இந்த மாதிரி நேராக வச்சுக்கோங்க. கையை இந்த மாதிரி நேராக. இப்போ இந்த வலது காலை மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இங்கே பாருங்கள், இந்த வலது காலை வந்து இடது பக்கம் வரணும், தலை வந்து வலது பக்கம் போகணும். நல்லா பார்த்துக்கோங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. வலது கால் இடது பக்கம் போகணும், தலை வலது பக்கமாக திரும்பணும். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், ஒரு இருபது கவுண்டிங் செய்யுங்க. இங்கே பாருங்கள், one two three four five six. இதில் தலையை திருப்புறீங்க பாருங்கள். இதில் மூச்சை விடணும். தலையை நேராக கொண்டு வரும்போது மூச்சை இழுக்கணும். மூச்சை இழுக்கிறீங்க, மூச்சை விடுறீங்க, மூச்சை இழுக்கிறீங்க, மூச்சை விடுறீங்க. Breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out. புரியுதா? ஆன்சர் பண்ணுங்க. ஆ கமா, எல்லாரும் செய்யலாமா? ஆன்சர் பண்ணுங்க. ஆ ரெடி. காலை நல்லா வலது காலை மடித்து இடது காலுடைய முட்டில் வச்சுக்கணும், முட்டில் வச்சுக்கணும். ரெடி. மூச்சை இழுக்கணும். Breathe in, breathe out, breathe in, breathe out, breathe in, breathe out. இந்த மாதிரி ஒரு இருபது counting. Ready? Breathe in, breathe out, breathe in, breathe out.
Two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. Ready? Opposite. இடது காலை மடித்து வலது கால் மூட்டு மேலே வச்சுக்கணும். ரெடி? இதுவும் டுவெண்ட்டி கவுண்டிங் தான். Breathe in, breathe out. நல்லா இந்த மூட்டு இருக்கு பாருங்க, இந்த மூட்டு போய் வலது பக்கம் தரையை போய் தொடணும். நம்ம கழுத்து வந்து இடது பக்கம் நல்லா திரும்பணும். இதுதான் breathe out. Breathe in, breathe out. Three, four. இந்த மாதிரி பண்ணும். பண்ணலாமா? ஒரு டுவெண்ட்டி கவுண்டிங். ம் ம் ஆ ரெடி. இதில் வந்து நல்லா பார்த்துக்கோங்க, இந்த கால் மூட்டு வந்து நல்லா வலது பக்கம் போய் தரையை முட்டணும். தரையில் முட்டணும். இடது கையை தரையிலேருந்து தூக்கக்கூடாது, அப்படியே ஆணி அடித்த மாதிரி இருக்கணும். கழுத்தை நல்லா திரும்பணும். Ready ready. Breathe in, breathe out. Ready. நல்லா மூச்சை இழுத்துக்கோங்க. Breathe in, breathe out, breathe in, breathe out. Three, four, five, six, seven, eight, nine, eleven, twelve, Thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. இயல்பான சுவாசத்தை கவனிங்க. இயல்பான சுவாசத்தை கவனிங்க. ரெடி. நாம் இப்போ இந்த நிலையை வந்து கிரியாவாக பண்ணணும். இப்போ இதை வந்து நம்ம ஆசனமாக பண்ணணும். மூட்டில் வலது காலை மடிச்சுக்கோங்க. ரெடி. எவ்வளோ முடியுமோ எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு மூட்டு வந்து தரையில் விழுந்துடணும். பார்வை வலது பக்கம். இதே நிலையில் ஒரு இருபது count. Relax, relax. Opposite. இடது காலை மடிச்சுக்கோங்க. இடது கால் இடது காலை தூக்கி வலது கால் மூட்டில் வச்சுக்கோங்க. இப்போ எவ்வளோ முடியுமோ வலது பக்கம் இடது மூட்டை கொண்டு போய் ஊனிடணும்.
பார்வை இடது பக்கம். இதே நிலையில் ஒரு இருபது breathing. One, two, three, four, five, six, seven, eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty. Relax. இந்த மாதிரி நமது ஆண்மை பலகீனத்திற்கான ஆண்மை பலகீனத்தை ஆண்மை வீரியமாக மாற்றக்கூடிய களவியல் யோக ஆசன பயிற்சியானது ஆன்லைன் வகுப்பாக நமது வைத்தியசாலையில் வரக்கூடிய ஜனவரி மாதம் இருபதாம் தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் சிறப்பு வகுப்பு நடைபெற இருக்கு. இது முழுக்க முழுக்க ஆன்லைன் வகுப்பு தான். இதை நீங்கள் வீட்டில் இருந்தே கற்றுக்கிடலாம். இந்த ஐந்து தினங்கள் சிறப்பு ஆன்லைன் வகுப்பு இருக்கு. அன்பர்கள் அனைவரையும் கலந்து கொள்ள அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.